ஸோ ஃபைனான்ஷியலி இண்டிபெண்டா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த விதமான உதவி தேவை இல்லைங்கிற ஒரு நினைப்பே அவங்களுக்கு இருக்கு. இது நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்னத்துக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கறது நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாருமே ஒரு ஹெல்த்தியா லுக் பண்ணணுங்கிறது தலையை டை பண்ணிக்கிறாங்க, பல் இல்லைன்னா பல் செட் போட்டுக்கிறாங்க. மனசளவுல நான் கொஞ்சம் யங்கா தான் இருக்கேன்னு இருக்கு. ஆனா குழந்தைங்க எல்லாம் பெருசாயிடுச்சு, குழந்தைங்க பேர பிள்ளைங்க எல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் தான் ஓ நம்மளுக்கு வயசாயிடுத்தோ. Poongaatru நேர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட முதல் கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து ஏன் முதியோர்கள் அப்படிங்கிறது ஹெல்ப், அதாவது உதவியே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது ஏன் அவங்க சொல்றாங்க, இல்ல அவங்க ஏன் அப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம இன்னைக்கு பேசலாம். ஸோ நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின்டா இருக்கு. ஸோ அப்பா அம்மாக்கு குழந்தைங்க மேல ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்கிறதுனால, இல்ல குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா மேல மனஸ்தாபம் இருக்கிறதுனால சரியான பேச்சுவார்த்தைகளே இல்லாத அளவுக்கு இருக்கு. சில பேருக்கு அண்ணன் தம்பிங்களுக்குள்ள இல்ல அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப் இருக்கு. இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸோட, அதாவது நம்மளோட மாமா அத்தை சித்தப்பா சித்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு குடும்பம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்களோட ஒரு ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு. ஸோ இவங்க யாராவது இப்ப இந்த ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்கல்ல யாராவது ஏதாவது உதவி நான் பண்ணவா கேட்கறேன் அப்படிங்கறத சொல்லும் போது இந்த எல்டர்லி பீப்புள் வந்து எனக்கு எதுவும் வேண்டாம், நான் ஃபைனா இருக்கேன் அப்படிங்கறத அவங்க அழுத்தம் திருத்தமா சொல்ற காரணம் அந்த ரிலேஷன்ஷிப்பே நீங்க பாத்தீங்கன்னா சரியா இல்லாதது காரணத்தினால. ரெண்டாவது அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல ஃபைனான்சியலி இண்டிபெண்டா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஃபைனான்சியலி இண்டிபெண்டா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எந்த விதமான உதவி தேவை இல்லைங்கிற ஒரு நினைப்பே அவங்களுக்கு இருக்கு. அடுத்தது பிசிக்கலா வந்து லிமிடேஷன்ஸ் இல்லாம இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா எல்லாருக்குமே எல்லா நோய் இருக்கிறது தான் இருக்காங்கன்னு கிடையாது. எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒரு காலகட்டத்துல கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் ஆக போறேன் அப்படிங்கிற போது கொஞ்சம் ஹெல்த்ல இன்னைக்கு அவேர்னஸ் இருக்கிறதுனால எல்லாரும் கொஞ்சம் மார்னிங் வாக்குக்கு போறாங்க, யோகா எக்ஸசைஸ் அஜிலிட்டிக்காக பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்னத்துக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கறது நினைக்கிறாங்க. இதுலயே அவங்க ஏதாவது தவறி விழுந்துட்டாங்க, இல்ல ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுத்து, முட்டி வலி, அதனால அவங்களால நடக்க முடியல அப்படிங்கறதுனால தான் அவங்க வந்து ஹெல்ப்புக்கே கேட்டுக்கிறாங்க. அந்த நேரத்துல கூட அவங்க வந்து நான் வந்து ஒரு வாக்கிங் ஸ்டிக்கோ இல்ல வாக்கரோ வச்சுட்டு நான் நடக்கிறது ஒரு மாதிரி ஒரு எம்பாரஸ்மெண்ட்டோ ஒரு அவமானமோ ஒரு ஹியூமிலியேஷனோ அதெல்லாம் கூட நினைக்க தொடங்கிடுறாங்க அவங்க. நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு அந்த வாக்கிங் ஸ்டிக் எல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த அடிஷ்னல் சப்போர்ட் எல்லாம் எனக்கு வேண்டாம், பாக்குறவங்க என்ன நினைச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாருமே ஒரு ஹெல்த்தியா லுக் பண்ணணுங்கிறது தலையை டை பண்ணிக்கிறாங்க, பல் இல்லைன்னா பல் செட் போட்டுக்கிறாங்க, முகத்துக்கு நிறைய இன்னைக்கு வந்து ஃபேஸ் லிஃப்டிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஸோ எல்லா அடல்ட்ஸும் எல்டர்லி பீப்புள் அதெல்லாமும் பண்ணிக்கிறாங்க.
அண்ட் ஜம்முன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நல்லா ட்ரெஸ்ஸும் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாரையும் நம்ம வந்து ஒரே தருணத்துல நம்ம வந்து கிளாசிஃபை பண்ணி நம்ம பேச வாய்ப்பில்லை. ஸோ இந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் நம்ம வந்து அசிஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கறத சொன்னாலே அவங்களுக்கு வந்து அது தேவையே இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ரெஃப்யூஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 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 தோரணத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு காக்னிட்டிவ் டிக்ளைன் இருக்கும். அதாவது நம்ம சொல்றது அவங்க புரிஞ்சுக்கிறது, அவங்க வந்து வேலை செய்யறது, இது எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா நம்மளே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 40 வயசுல இருந்தவங்க 60 வயசுல அதே மாதிரி ஓடி ஆடி வேலை செய்யறோமான இல்ல இல்லைங்களா? அதை யோசனை பண்றதும் ஆக்டிவிட்டியில வந்து வேலை இறங்குறதுலயும் ஸோ அந்த மாதிரி அந்த டிஃபரன்ஸ் இருக்கும்போது மனசளவுல அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்காத வரைக்கும் அது வந்து அவங்க வந்து ஹெல்ப் வந்து ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க. நிறைய வாட்டி நம்ம சொல்லுவோம், எனக்கு மனசளவுல நான் கொஞ்சம் யங்கா தான் இருக்கேன்னு இருக்கு, ஆனா குழந்தைங்க எல்லாம் பெருசாயிடுச்சு, குழந்தைங்க பேர பிள்ளைங்க எல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் தான் ஓ நம்மளுக்கு வயசாயிடுத்தோ அப்படிங்கிற ஒரு நினைப்பே எனக்கு வருது அப்படிங்கறத நிறைய பேர் பரிமாற்றம் பேச்சுல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் பேசும்போது அவங்க அதெல்லாம் சொல்றது வழக்கமா இன்னைக்கு நம்மளுக்கு தெரியறது, ரைட்? அண்ட் கண்டிப்பா ஒரு செட்பேக் வந்தால்தான் அவங்களுக்கு அந்த வயசான ஃபீலிங்கே அவங்களுக்கு வருது. இன்னைக்கு அந்த செட்பேக்ஸ் யூஸ்வலா வந்து லூசிங் அ ஃபேமிலி மெம்பரா இருக்கலாம், இல்ல ஒரு ஸ்பௌஸா இருக்கலாம், இல்ல வந்து ஒரு அவங்க இருக்கிற அந்த லைஃப் ஸ்டைல்லேருந்து அவங்க கொஞ்சம் மாறுதலா அவங்க போற மாதிரி இருக்கலாம். அண்ட் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஓல்டேஜ் ஹோம்ஸ் இருக்கு. ஸோ அந்த இடத்துல போயிட்டு சப்போஸ் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்கள அந்த இடத்துல விட்டுருக்காங்க அப்படின்னா, ஸோ சடனா அவங்களுக்கு வந்து ஓ நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லையோ, இல்ல இனிமே நம்மள வந்து யாரும் கவனிக்கிறதுக்கு இல்லையோ, அதனாலதான் நம்ம இங்க வந்திருக்கோமோ, ஸோ அந்த மாதிரி எல்லாம் மைண்ட் செட்ல இருக்கிற அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த போராட்டங்கள், இதனால வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து சடனா வந்து அவங்க வந்து ஹெல்ப் எல்லாம் ரெஃப்யூஸ் பண்ண தொடங்கிடுவாங்க. இல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சில பேருக்கு பர்சனலாவே அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். நான் வந்து உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் வந்து என்னோட கால்லயே நிற்பேன் அப்படிங்கிறதுக்கு நிறைய இன்னைக்கு வந்து எல்டர்லி பீப்புள் ஒரு 60-65க்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து வேலை மேபி நார்மல் ரெகுலர் வேலைக்கு வந்து அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கியிருந்தாலும் ஒரு கன்சல்டன்டா நான் வந்து வந்து என்னோட சர்வீசஸ்க்கு நான் வந்து போகிறேன் அப்படிங்கிறத அவங்க அவங்கள எவ்வளவு முடியுமோ அவங்க அவங்கள ஆக்கியபைடா வச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய விஸ்டம் இருக்கு, நிறைய நாலேஜ் இருக்கு. ஸோ அந்த நாலேஜ் எல்லாம் அவங்க வந்து சொசைட்டிக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆல்மோஸ்ட் ஒரு 20-25% ஆஃப் the நல்ல எஜுகேட்டட் பீப்புள் எல்லாம் வந்து அவங்களோட எக்ஸ்பர்டைஸ் எல்லாம் வீணா போயிடக்கூடாது. இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு அந்த எக்ஸ்பர்ட் அட்வைஸ் வந்து தேவை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கன்சல்டன்ஸா போறாங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்றோம்னு நினைச்சா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணோம்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து நம்மளோட ஹெல்ப் எல்லாம் அவங்களுக்கு தேவை இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ், ஒரு பிசிக்கல் இண்டிபெண்டன்ஸ், ஒரு சோஷியல் இண்டிபெண்டன்ஸ், அவங்க மற்றவங்களோட போயிட்டு அவங்க மொபைலா இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 60 இயர்ஸ், 65, 70 இயர்ஸ் வரைக்கும் கூட கார் எல்லாம் அவங்களே தானா ஓட்டுறாங்க. பைக், டூ வீலர்ஸ் அவங்களே ஓட்டுறாங்க. கண் பார்வை நல்லா தான் இருக்கு, நான் பிசிக்கலா நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற போது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நம்மளோட சப்போர்ட் எல்லாம் நம்மளுக்கு அவங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம். பட் இதோட ஃபிளிப் சைடும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் அவங்களுக்கு தேவைப்படுறது அப்படிங்கிறதுனா அவங்க கேட்கறதுக்கும் கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. ஏன்னா இவ்வளோ ஹை ஃபிளையர்ஸா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நான் இப்படி இருந்தவன், நான் ஏன் நான் கேட்கணும், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிறது சொல்றதுக்கும் அது வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து ரொம்ப சட்டிலா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வந்து ஒரு வடி எடுத்துட்டோ இல்ல ஒரு வாக்கிங் ஸ்டிக்கோ இல்ல வாக்கரோ எடுத்துட்டு போறத அவங்களோட பிசிக்கல் மூவ்மெண்ட்ஸும் அது வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். ஒரு சோஷியல் ஐசோலேஷனுக்கு வரைக்கும் கூட அது போயிடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு போனோமா, ஒரு கல்யாணத்துக்கு போறணுமா, இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோமா அப்படின்னா நான் எங்கேயுமே போல, நான் வீட்லயே இருந்துடுறேன் அப்படிங்கறது அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஸ்லோவா வந்து ஐசோலேட் பண்ண தொடங்கிடுவாங்க. ஏன்னா அப்படி நான் போகணும் அப்படிங்கிறதுனா எனக்கு ஹெல்ப் வேணும், ஸோ அந்த ஹெல்ப் எனக்கு வேண்டாம், அதனால நான் வீட்லயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ காலகட்டத்துல இந்த கோவிலுக்கு போறது எல்லாம் கூட ஒரு 70, 75க்கு அப்புறம் வந்து நிறுத்திடுறாங்க. ஏன்னா எல்லாமே மேடு பள்ளமா இருக்கு, ஒரு காலை தூக்கி வைக்கிறது முடியல, ஒரு பஸ்ல ஏறி போகணும், ஒரு பொருளாதாரமா அவங்க வந்து கொஞ்சம் பேக்வர்டா இருக்காங்கன்னா பஸ்ஸோட ஹைட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப காலு மேல தூக்கி வைக்கிறத அவங்களால அதெல்லாம் பண்ண முடியறது இல்லை. அந்த ஸ்பீட் அவங்க உடம்புல இல்லாததுனால அவங்க வந்து ஒரு மாதிரி சோஷியல் ஐசோலேஷன் வருது. ஏன் அப்படிங்கிறதுனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஏன்னா இது தாண்டி நான் எங்கேயாவது போகணும் அப்படிங்கிறதுனா எனக்கு மேபி ஃபைனான்சியல் ஹெல்ப் வேண்டியதா இருக்கும், இல்ல ஒரு பிசிக்கல் சப்போர்ட், ஒரு யாராவது ஒரு கேர் கிவர் இருக்கணும், அதுக்கெல்லாம் எனக்கு வசதி படலை அப்படிங்கிறதுனா அவங்க தானாவே அவங்க வந்து ஒரு சோஷியல் ஐசோலேஷனுக்கு போயிடுவாங்க. இது வந்து ஒரு மல்டி ஃபேக்டோரியல் ப்ராப்ளம் இது. ஏன்னா அவங்க ரெஃப்யூஸ் பண்றாங்க ஹெல்ப் அப்படிங்கிறதுனா அட் ஃபேஸ் வேல்யூ நம்ம எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படிங்கிறதுனா அந்த ஃபேஸ் வேல்யூல நம்ம எடுத்துட்டோம்னா மத்த இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து கவனிக்காம நம்ம இருந்துருவோமா இருக்கும். ஸோ சப்போஸ் அவங்க வந்து இல்ல எனக்கு ஹெல்ப் வேண்டாம் அப்படிங்கிறது கேட்கறாங்கன்னா நம்ம வந்து ஒரு 360 டிகிரிஸா அதை வந்து ஹாலிஸ்டிக்கா நம்ம பாக்குறதுக்கு நம்மளுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஒண்ணு, அவங்க ஃபைனான்சியலா ஃபைனா இருக்காங்க, அவங்க வந்து சிரிச்சு அவங்க வந்து ஒரு ஹாப்பினஸ் கோஷன்ட் அவங்களுக்கு இருக்கா. அடுத்தது வந்து அவங்க வந்து மொபைலா இருக்காங்களா, அவங்க வீட்டுக்குள்ள அவங்களால மொபைலா இருக்காங்களா, இல்ல அவங்களுக்கு கேர் கிவர் ஏதாவது நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணுமா, இல்ல அவங்களுக்கு வந்து ஒரு இமோஷனல் சப்போர்ட்டா அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் போயிட்டு பேசி அவங்களோட உரையாடுறது வேணுமா, அவங்களுக்கு ஒரு ஒரு இமோஷனல் டச் அவங்களுக்கு வேணுமா. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் ஃபாஸ்ட் பேஸ்ட் லைஃப்ல நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல தான் ஹலோ ஹாய் சொல்றோமே தவிர ஒரு ஃபோன் பேசியோ அவங்கள போயிட்டு பார்த்தோ நம்ம வந்து ஹலோ ஹாய் சொல்றது கிடையாது. ஸோ எங்க அவங்களுக்கெல்லாம் டைம், அவங்க ஓடுற ஓட்டம் வாழ்க்கையில ஓடிட்டு இருக்காங்க, நம்மளுக்கெல்லாம் எங்க அவங்களுக்கு வந்து டைம் இருக்கும்னு சொன்னதுனால அவங்க பாட்டை அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போட்டோம், நம்ம இருந்துட்டோம், நம்ம இனிமே இப்படியே இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டும் நிறைய பேருக்கு வரும். இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாளளவுல இது ஒரு டிப்ரெஷன்ல கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸை நம்ம தான் ஐடென்டிஃபை பண்ணிட்டு, அதுவும் ஏர்லியாவே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலுக்கு அவங்களுக்கு ப்ராப்ளம் வராம இருக்கும். அடுத்தது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இதே ஃபைனான்சியல் அசிஸ்டன்ஸ் இல்லாம அண்ட் அவங்களுக்கு வந்து யாரும் கேர்கிவர் இல்லாததுனால அவங்க உடம்புல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை அவங்க வந்து விட்டுருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு தும்பிட்டு தானே இருக்கேன், ஒரு 2 தும்மல்ல அது சரியா போயிடும், இல்ல 2 நாள் தானே ஜுரம் இருக்கு, ஏதாவது கஷாயம் ஏதாவது சாப்பிட்டுட்டு நான் சரிப்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறது அவங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து டாக்டர்ஸை பார்க்கறதுக்கு வந்து தவிர்க்கிறதோ இல்ல காசை கொடுத்து மெடிசன் வாங்கி பார்க்கறதோ அதெல்லாம் தவிர்த்து வந்து அவங்க பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே முக்கியம். ஏன்னா ஏதாவது ஒரு டிலே இருக்கு அப்படிங்கிறதுனா கண்டிப்பா அது பெரிய லெவல்ல வந்து ப்ராப்ளம்ஸா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த மாதிரி அசிஸ்டன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுனா நம்ம தான் இந்த சின்ன இண்டிகேட்டர்ஸை நம்ம பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த இண்டிகேட்டர்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் கூட நம்ம தான் ஆக்ஷன் பிளான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு குட்டியான இருக்கிற ஒரு தலைவலி வந்து நாளைக்கு ஒரு மைக்ரேனா ஆயோ இல்லை பிரெயின்ல ஏதாவது கிளாட் இருக்கிற மாதிரி கூட அது வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஹெல்த், இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் டிசீஸ், டயபெட்டிஸ் இருக்கலாம், இல்லை நம்மளோட கொலஸ்ட்ரால் இருக்கலாம், பிபி சுகர் இருக்கலாம், எந்த பிரச்சனை இருந்தாலும் கரெக்டாக மாத்திரை எடுத்துக்கிறாங்களா? அப்போ நம்ம யூஸ்வலாக இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு மாத்திரையை முன்னாடியே பிச்சு போட்டுட்டு நம்ம பண்ணி வச்சிருவோம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ஸாக இருக்கும் நம்ம எடுத்து நம்மளுக்கு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. பட் அதுவே அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப் எல்லாம் பண்ணால் பிடிக்காது சில பேருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஆக்டிவிட்டியாக வச்சுக்கலாம். இல்லை நான் ஹெல்ப் பண்ணல, நீங்களே போட்டு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு மறதி இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் அதை மாதிரி ஒரு குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம சொல்லி புரிய வைப்போமோ அதே மாதிரி முதியோர்களுக்கும் நம்ம பெரியவங்களுக்கும் நம்ம அந்த மாதிரி சொல்லி புரிய வச்சோம்னா அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப அப்செட் ஆகாம அவங்க வந்து ஆமா எனக்கு வயசாயிடுத்து எனக்கு ஹெல்ப் வேணுங்கிற அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம நடந்துக்கிற விதம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஓரளவுக்கு விட்டு கொடுத்து நம்ம நடந்துட்டு போனோம்னா கண்டிப்பா அவங்களும் இறங்கி வருவாங்க. ஒரு சமூகமா நம்ம வந்து பண்ணி போயிடலாம். கண்டிப்பா இன்னைக்கு நம்ம வந்து ஷேர் பண்ண குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஆலோசனைகள் இருக்கு, இல்ல இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா நீங்களும் கண்டிப்பா எங்களோட பகிர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.